Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளி ஷாப்பிங் வந்து ஆஃப்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது, ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. நிறைய கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது தீபாவளி, நாளைக்கு தீபாவளினா முன்னாடி நாளோ இல்லை 2 நாள் முன்னாடி தான் வந்து தீபாவளிக்கு வந்து dress எடுக்க போவோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று பொஷவாக்கம் போவோம், இல்லைனா வந்து டி நகர் போவோம். செம்ம கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் நம்ம அப்பா அம்மா வந்து அப்படியே கையை பிடிச்சி நம்மளை கூட்டிகிட்டு போய் dress எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து பிடிச்சது இந்த பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு வருது. அந்த ஃபீல் நினச்சாலே நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வந்து சின்ன வயசில் ஷாப்பிங் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் அப்படி இல்லை, எல்லாருமே யாரை கேட்டாலும் வந்து ஆன்லைனில் ஷாப் பண்ணிட்டேன், ஆன்லைனில் ஷாப் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து டெக்னாலஜி வந்துட்டே போகுது. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைன்லேயும் ஷாப் பண்ணியிருக்கோம், ஆஃப்லைன்லேயும் ஷாப் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஷாப்பிங்கே வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் ஷாப் பண்ணியிருந்தேன். ஒரு பொட்டிங்கில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ நயன்தாரா மேம் சாரின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க, 999 ருபீஸ்க்கு 2 சாரின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் அந்த சாரி உங்களுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணி 2 நாளில் வந்து எனக்கு டெலிவரி வந்துருச்சு. கோல்டு கலர் சாரி அண்ட் வந்து ரெட் கலர் சாரி, இந்த ரெண்டுமே வந்து 999 ருபீஸ் தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து எனக்கு 1150 ருபீஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் இந்த கோல்டு சாரி ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு, ஒரு செம்மையாக இருக்குது. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து நயன்தாரா மேம் வந்து இந்த சாரி வேர் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு. ஸோ நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்லா வந்து சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணல, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கல, வீடியோ கோசம் நான் அப்படியே வந்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்க, நல்ல ஒரு கலர், நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது, கிளாத்துமே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஜரிகையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் செம்ம வர்த்து இந்த சாரீ. ஸோ நான் இந்த சாரீ கோசம் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது கூட வந்து நிறைய சாரீ வந்து அவங்க ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் வந்து எனக்கு வந்து கிடைக்கல ஒரு சில சாரீ. ஸோ கடைசியாக வந்து இந்த சாரீ லாஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னதுனால நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். தோ இந்த ரெட் கலர் சாரீ, ரெட்டு தான் உங்களுக்கு அழகேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெட் கலர் சாரீ, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் சாஃப்ட் சில்க்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. இதுலேயே வந்து கோல்டன் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க, சின்ன ஒரு கோல்டன் பார்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நான் ஓப்பன் பண்ணவே இல்லை.
ஸோ நல்ல ஒரு சாரி. இதுலேயே வந்து நம்மளுக்கு ப்ளவுஸும் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இதே மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பட் வந்து வேறு மெட்டீரியலில் இருக்கும் அது. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ஒன்று அம்மா ஒன்று எடுத்துக்கலாம் தான் நினச்சோம். பட் வந்து இது அம்மா கிட்ட இருக்குது. ஸோ அது வந்து எனக்கு அது நான் ஆசைப்பட்டு வாங்கினேன். சரி, அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தானே கட்டிப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அம்மா கூடயோ சிஸ்டர்ஸ் கூடயோலாம் சாரீ வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கட்டியிருந்தீங்கன்னா. ஸோ இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு பேஜில் வாங்கியிருந்தேன். 999 ருபீஸ்க்கு ரெண்டு சாரீ, ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 1150 ருபீஸ் ஆச்சு. ஸோ வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு 1 வீக் முன்னாடி தான் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் தீபாவளி கட்டுவேனா கட்டலையான்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இந்த சாரீ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா எனக்கு தெரியல, பொங்கல் பிளாக்ல பார்த்துருக்கலாம். இந்த சாரீ நான் வந்து அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணி அப்போ வந்து பொங்கலுக்கு ஒரு 2 வாரம் முன்னாடியே வந்து நான் இந்த சாரியை வாங்கிட்டேன். வாங்கிட்டு இந்த சாரியை ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தேன். பட் வந்து பொங்கல் கொடுத்த சாரீ ப்ளவுஸு தீபாவளிக்கு தான் வந்திருக்கு. ஸோ தீபாவளிக்கு நான் இந்த சாரீ தான் கட்டிக்க போகிறேன். அந்த ரெண்டு சாரீ வந்து கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு தான் கட்டுவோம் போல இருக்குது. ஸோ இந்த சாரீ வந்து நான் வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு 500 ருபீஸ் நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். நல்லா வந்து நம்மளுக்கு பிங்க் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பிங்க் அண்ட் பர்பிள் மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பரான ஒரு சாரீ. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. வேர் பண்ணுறதே நம்மளுக்கு வந்து செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ. அவ்வளோ லைட் வெயிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து லிங்க்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து லிங்க்கை வந்து சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அந்த ப்ளவுஸையும் காட்டுறேன். வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ளவுஸு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தைக்க சொல்லியிருக்கேன். இது ஃப்ரண்ட்டு. பேக்கில் வந்து நம்மளுக்கு இது பேக்கு தான் நம்மளுக்கு ஹைலைட்டாக நம்மளுக்கு காட்டும். இந்த மாடல் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஸோ அதை பார்த்து தான் நான் இந்த மாடலை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு கொக்கி தான் வரும். ஸோ ரெண்டே ரெண்டு கொக்கி, மேலே ரெண்டு கொக்கி, கீழே ரெண்டு கொக்கி. இது வந்து பாக்ஸ் ஷேப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டாட் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ கையிலையும் இந்த மாதிரி தான் வந்து டாட் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பேஜில் பார்த்துருந்தேன் இந்த ப்ளவுஸோட டிசைன். ஸோ அப்படியே வந்து டைலர் கிட்ட கொடுத்தேன். அவங்க அழகாக வந்து எனக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 700 ருபீஸ். அதுக்கு வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ளவுசஸ்லாம் இருக்குது. அதுவும் வந்து சூப்பர் சூப்பர் ப்ளவுஸு 500க்குள்ளேயே இருக்குது. 300க்குலாம் சூப்பர் சூப்பர் ப்ளவுஸ் இருக்குது. ஸோ நான் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கும். இதுவும் வந்து செம்ம சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பாப்பாக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னோட பாப்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மந்த்து தான். இந்த Dress ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஒரு ஃபுல் டிஷர்ட் வந்து க்ராப் டாப்பில் கொடுத்துருப்பாங்க, ஒயிட் கலரு.
மேலே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி, செம்ம குவாலிட்டிங்க, செம்ம குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்க, செம்ம குவாலிட்டி. பாக்கெட்ஸ்லாம் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்டோட லிங்க் எல்லாம் வந்து நான் கீழே கமெண்ட் பண்ணி வைக்கிறேன், ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ செம்ம குவாலிட்டி, தயவு செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் வந்து 197 ருபீஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த colour green colour, light green, pista green சொல்லுவோம் அந்த கலரு, க்ரீம் கலர்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இனிமே வர வீடியோலாம் நான் வந்து செகண்ட் டைமாக எடுத்தேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது வந்து அப்படியே டெலீட் ஆகிடுச்சு. ஸோ செகண்ட் டைம் வந்து அதே மாதிரி dress பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். ஸோ வந்து பாப்பாக்கு இந்த dress ஒன்று மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். சூப்பர் குவாலிட்டி dress. இது டினம் குவாலிட்டி, பார்க்க ரயான் மாதிரி இருந்துச்சு மீஷோவில். பட் இது வந்து டினம் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஸ்லீவ்லெஸ் கை வரும் நம்மளுக்கு. இங்கெல்லாம் அழகாக போ வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ட்ரெஸ்லேயே ஸ்டிச் பண்ண ஒரு போ கொடுத்துருக்காங்க. இங்கே பட்டர்ஃப்ளை மாதிரி கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் தான் நம்மளுக்கு. பாட்டம் வேறும் சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் தான். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு வந்து 240 ருபீஸ் தான். நல்ல ஒரு குவாலிட்டி, கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. ஸோ பாய் பேபி கூட கேர்ள் dress வந்து போட்டு ஃபோட்டோஷூட்லாம் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பார்க்க அழகாக இருப்பாங்க. easybuy தான் போயிருந்தோம். அங்கே வந்து பாப்பாவுக்கு dress எடுத்திருந்தேன். ஸோ easybuy வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன் போங்க, ரொம்ப நல்ல குவாலிட்டி dress, கம்மி ப்ரைஸில் இருக்கும், ரொம்பவே நல்லா உழைக்கும். ஸோ நான் ரயான் மெட்டீரியலில் இந்த மாதிரி வந்து டிஷர்ட்டும் ஷார்ட்ஸும் எடுத்திருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டி. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பிங்க் கலர் இருக்குது, பட் கேர்ள் பேபிக்கு பிங்க் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த பிங்க் கலர் வாங்கியிருந்தேன். எப்போவுமே வந்து பாப்பாவுக்கு வந்து பிங்க் கலர், கேர்ள் பேபிக்கெலாம் பிங்க் கலர் போட்டு பாருங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிங்க்னா ரொம்ப பிடிக்கும் வேறு. ஸோ அதனால் வந்து நான் இந்த பிங்க் கலர் எடுத்திருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா have a fun டே வேறு போட்டிருந்தது. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ஐஸ்கிரீம்லாம் வச்ச மாதிரி சொல்லிட்டு இதை வந்து பிக் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 ருபீஸ் தான். ரொம்ப நல்ல குவாலிட்டியில் கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சரவணா ஸ்டோரில் எடுத்திருந்தேன் இந்த க்யூட்டான dress. ஸோ இந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ரெட் கலர் அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு நான் இந்த ரெட் கலர் வாங்கியிருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரயான் மெட்டீரியல் இது. பட் இது வாங்கிட்டு பில் போடுற டைமில் தான் இதோட ரேட்டு பார்த்தேன். இதோட ரேட் 370 ருபீஸ் தான். மீஷோலையும் இந்த டாப் பார்த்துருந்தேன், கம்மி ப்ரைஸு. பட் வந்து ஆஃப்லைனில் போய் ஷாப் பண்ணால் ரொம்ப ரேட்டாக இருக்குது. ஸோ easybuy நல்ல குவாலிட்டியான dress வந்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான், 199 ருபீஸ் தான். பட் சரவணா ஸ்டோரில் 370 ருபீஸ். ஆனால் இது கூடவே வந்து நம்மளுக்கு இன்னரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 370 ருபீஸு சரவணா ஸ்டோர்லேருந்து வாங்கியிருந்தேன், புஷ்ஷாக்கம் சரவணா ஸ்டோர். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு ஷூஸ் தான் வாங்கியிருந்தேன் மீஷோலேருந்து. Combo shoes, 5 combo shoes just 150 rupees தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ரெட் கலர், Yellow colour, sky blue colour, black colour, navy blue. So இதோட குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா வந்து ரஃப்பாகவும் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0லேருந்து 12 மந்த் வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட ஷாப்பிங் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் எனக்குன்ட்டு வாங்கின ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து max இல் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கலர் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு நான் இந்த கலர் வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் வச்சு வி நெக்கில் கொடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி மட்டும், நடுவில் மட்டும் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், ரொம்பவே நல்லா இருக்குது. இது காட்டன் பிளெண்டு, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது dress. 3/4 ஹேண்ட் தான் நம்மளுக்கு. ஸோ ஹேண்ட் கிட்டேயும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் இது வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 599 ருபீஸ். நெக்ஸ்ட் அதே பேட்டர்னில் இந்த கிரே கலர் வாங்கியிருந்தேன். ஏன் நீங்கள் ஒரே மாதிரி பேட்டர்னில் வாங்கியிருந்தீங்க நீங்கள் கேட்பீங்க. சேம் இது நடுவில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிட்டு 3/4 ஹேண்ட் கொடுத்துட்டு இங்கே வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க ஹேண்ட் கிட்ட. இது வந்து பாக்கெட்ஸோட நம்மளுக்கு வரும். அண்ட் இது கட்டட் டாப் தான். நான் ஏன் வந்து ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி மெட்டீரியல் எடுத்தேன்னா ஒரே செக்ஷனில் வச்சுருந்தாங்க. இது ஒரு டாப் வந்து 599 ருபீஸ். ரெண்டு டாப் வந்து நம்ம எடுத்தோம்னா 100 rupees less. So அதனால் நம்ம 1200 பே பண்ணுறதுக்கு வந்து 1000 ருபீஸ் பே பண்ணால் போதும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ரெண்டு டாப்பும் எடுத்தேன். இந்த ரெண்டு கலர்ஸும் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அதனால் நான் இதை எடுத்திருந்தேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் வந்து சேம் மாடலாக இருக்குது. ஸோ அதுதான் கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. பட் இந்த கலர் என்கிட்ட இல்லை. ஸோ அப்புறம் நெக்கும் வந்து கொஞ்சம் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சு we shape, இது வந்து ரவுண்ட் நெக் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ரெண்டுத்துக்கும் பேர் பண்ணுற மாதிரி நான் லெகின்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த லெகின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷிம்மர் லெகின்ஸ், இப்போ ரொம்ப trending இல் போயிருக்குல்ல. ஸோ அதனால் ஷிம்மர் லெகின்ஸ். ஸோ இது வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆன்லைன்லலாம் ரொம்ப ரேட்டாக சொன்னாங்க. பட் இது வந்து நம்ம டேரெக்டாக பார்த்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருந்தேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இது வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் போல், செம்ம சாஃப்டாக இருக்குது. ஸோ ரெண்டு டாப்புக்கு பேர் பண்ணுற மாதிரி தான் இந்த லெகின்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் நான் max இல் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 499 ருபீஸ். சிம்பிளான ஒரு டாப் வந்து trends லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது ஒரு கட்டர் டாப்பு, ரயான் மெட்டீரியலில் 3/4 ஹேண்டோட நம்மளுக்கு வரும். நான் ஏன் இந்த சிம்பிள் டாப் எடுத்திருந்தேன்னா, தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து dress நல்லா மேக்கப் போட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு போவோம். ஆனால் வந்து வெடிக்கும்போது ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். வெயில் அடிச்சா ஒன்றும் முடியாது. வந்து பட்டாசை உரிச்சுக்கின்னு ஒரு பக்கம் வந்து மேக்கப் கலைஞ்சு வேர்த்து கொட்டிக்கிட்டு ஒரு பக்கம் வந்து ட்ரெஸ்ஸை வந்து கரெக்டாக சரி பண்ணி சரி பண்ணிட்டு போய் பட்டாசு வெடிப்போம். ஸோ அந்த தொல்லலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி சாஃப்ட் dress வந்து நான் எடுத்துருவேன். எப்போவுமே எடுத்துருவேன். தீபாவளி பட்டாசு வெடிக்கிறதுக்குன்னு ஒரு dress எடுத்துருவேன். ஸோ அதனால தான் இந்த டாப் வந்து எடுத்திருந்தேன். இது trends லேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 699 ருபீஸ். trends இல் எப்பவுமே எனக்கு வந்து dress நல்லாவே உழைக்கும். எப்போ வாங்கினாலும் சரி, நான் வந்து 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின dress இன்னும் வரைக்கும் எனக்கு கரெக்டாக ஃபிட்டிங்கில் இருக்குது. ஏன்னா ரயான் மெட்டீரியல் போட்டோன்னா அப்படியே இழுத்துட்டு ஒரு மாதிரி வந்து டைட்டான மாதிரி இருக்கும். பட் நான் trends இல் வாங்கினது இது வரைக்கும், trends வாங்கினதும் சரி max இல் வாங்கினதும் சரி, இது வரைக்கும் எனக்கு டைட்டாகவே ஆனதில்லை. அப்படியே சேம் கம்ஃபர்டபுள். கலரும் எனக்கு மாறினதில்லை. மேபி டிஷர்ட்ஸ் வேணால் வந்து எனக்கு ஃபேடாக இருக்கே தவிர இந்த வெஸ்டர்ன் dress டாப்ஸ்லாம் எனக்கு ஃபேட் ஆனதே கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நான் trends இல் வந்து இந்த டாப் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கலர் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். என்கிட்ட என்ன கலர் இல்லையோ அதுதான் வந்து வாங்கியிருப்பேன் நான் எப்பவுமே. ஸோ அதனால சொல்லிட்டு நான் இதை வாங்கியிருந்தேன். இது கூட பேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபலாசோ பேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன்.
நேவி ப்ளூ கலரில் ஒரு ஃபலாசோ பேண்ட் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஷால் மட்டும் தான் வாங்கலை. ஸோ ஷால் வந்து என்கிட்ட இந்த கலரில் இருக்குது. மேபி வாங்கலாம். இப்போ வந்து தேடணும், தேடினா வந்து கிடைக்காது. ஸோ வாங்கணும். ஸோ இந்த dress லாம் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ஒரு வெஸ்டர்ன் வாங்குவேன். ஏன்னா வந்து ஒரு நாளுக்கு வந்து நான் ட்ரெடிஷ்னல் போட்டிருப்பேன். அந்த நோன்பு எடுக்கும்போது சாரி கட்டிட்டு இருப்பேன். முன்னாடி நாள் வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு டாப்பில் ஏதாச்சும் ஒன்று போட்டுருவேன். அண்ட் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெஸ்டர்ன் போட்டு தான் வந்து பட்டாசு வெடிப்பேன். இது வந்து மத்தியானத்துக்கு போடுற dress. பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக, ஏன்னா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அங்கே dress பண்ணிட்டு போய் பட்டாசு வெடிக்கிறதுக்கு. நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ வந்து இதெல்லாம் ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சரவணா ஸ்டோரில் தான் எடுத்திருந்தேன். எப்போவுமே நான் ஷர்ட் வந்து சரவணா ஸ்டோரில் தான் அவருக்கு எடுப்பேன். நல்லா உழைக்கும், ஃபேடும் ஆகாது. ரொம்ப நல்லா உழைச்சிட்டு அப்புறம் தான் ஃபேட் ஆகும். நல்லா இருக்கும். கம்மி ப்ரைஸில் நல்ல குவாலிட்டி ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். ஸோ இந்த purple colour, dark purple colour எடுத்திருந்தேன். ஏன்னா என்னோட சாரி வந்து லைட் பர்பிள் கலர், அவர் கொஞ்சம் டார்க் பர்பிள் கலர் போட்டால் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து தீபாவளிக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆஃபீஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் மைண்டோட தான் நான் இதை எடுத்து கொடுத்துருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 629 ருபீஸ். ஸோ இந்த நேவி ப்ளூ கலர் ஷர்ட்டும் எடுத்திருந்தாரு. ஸோ இதுவும் 629 ருபீஸ் தான். ஸோ சைஸ் பார்க்கறதுக்கோசம் மட்டும் இது வேர் பண்ணி பார்த்துருந்தாங்க. ஸோ அது ஏன்னா ஆல்ரெடி பிளாக் எடுத்திருந்தேன்னா, ஸோ அந்த பிளாக்ல வந்து நான் பிரிக்காம தான் வச்சிருந்தேன். ஸோ அது டெலீட் ஆகிட்டனால திருப்பி வந்து சேம் டிஷர்ட் போட்டுட்டு எடுத்துட்டு இருக்கேன் இப்போ பிளாக். அதனால தான் dress எல்லாம் கொஞ்சம் கலைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு எடுத்தது. ஸோ ஒரு pink colour shirt, same 629 rupees தான். ஒரே செக்ஷன்ல தான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருந்தேன். ஸோ இந்த dress ஒன்று. ஸோ இது வந்து ஒயிட் கலர் ஷர்ட். இது என் அண்ணனுக்கு. ஏன் வந்து ஒயிட் கலர் ஷர்ட் எடுத்துப்பேன் கேட்பீங்க. அவன் எப்போ பார்த்தாலும் ஒயிட் கலர் ஷர்ட் தான் கேட்பான். என்னோட தீபாவளி பிளாக் இல்லை பொங்கல் பிளாக்ல பார்க்க கண்டிப்பாக இந்த ஒயிட் கலர் ஷர்ட் இருக்கும். ஸோ அதனால இந்த white colour shirt same 629 rupees தான். ஸோ 4 ஷர்ட் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இந்த dress பற்றி நான் சொல்லியே ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் ஒரு செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குடோன் மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு பாக்ஸில் நிறைய டிஷர்ட் போட்டிருந்தாங்க. ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது அங்கேருந்து பார்க்க ஒரு டிஷர்ட் வந்து அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பாருங்க. அங்கே நல்ல நல்ல டிஷர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. பட் வந்து எல்லாம் எங்ககிட்ட இருக்கிற கலராக இருந்துச்சு. இந்த கலர் எங்கிட்ட இல்லை. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது என்னோட ஹஸ்பண்டோட dress. நான் எந்த எதுன்னு சொல்கிறேன், ஏன்னா இதே மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் இதே மாதிரி நான் trends இல் வந்து நான் வாங்கியிருந்தேன். பட் வேறு கலர், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வாங்கியிருந்தோம், பிளாக் கலரு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஜிப் வச்ச மாதிரி ஒரு டிஷர்ட் கொடுப்பாங்க ஃபுல் ஹேண்டை. அதோட ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? 1299 ருபீஸ். 299 இல்லை 1499 எனக்கு தெரியல. பட் சரவணா ஸ்டோரில் இதோட ரேட்டு ரெண்டும் ஒரே குவாலிட்டி மாதிரி தான் இருந்துச்சு. பட் சரவணா ஸ்டோரில் இதோட ரேட்டு பார்த்தா எனக்கு ஷாக் ஆயிடுச்சுங்க. ஜஸ்ட் வந்து 786 ருபீஸ் தான். பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1499 ருபீஸ் கொடுத்து வாங்கி நல்லா ஏமாந்துட்டேன். அந்த வந்து ஃபேடும் ஆயிடுச்சு. நான் ஒரு பிளாக்ல போட்டிருப்பேன் அந்த டிஷர்ட் போட்டுட்டு. ஸோ அதனால் அவருக்கு இந்த டிஷர்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினா செம்ம குவாலிட்டி, நல்லா சாஃப்டாக இருக்குது டிஷர்ட்டு. ஸோ இன்னும் கொஞ்சம் அவருக்கு dress எடுக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் எடுத்துருந்தோம். ஸோ டிஷர்ட்டு இல்லை ஃபார்மல் ஷர்ட் தான் மெயின் சொல்லிட்டு தான் நாங்கள் easybuy போயிருந்தோம். அங்கே நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே போகணுன்னா என்னாச்சு தெரியல, easybuy க்கு ஒரு கலெக்ஷனும் இல்லை. ஒன்லி பிளாக்கு ஒயிட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஃபேட் கலர் ஷர்ட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. ஸோ எங்கள் பாப்பாக்கு மட்டும் easybuy யில் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அப்படியே நாங்கள் வந்து எங்கள் வீட்டு தெருவிலே இருக்குது easybuy, max, trends. So மாற்றி மாற்றி போய்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து max போயிட்டு
இருந்துச்சு. ஸோ max இல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம். ஸோ அங்கே போய் பார்த்தோம். ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளாக்கு லைட் கலர்ஸ் தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஒயிட்டு, ஸோ இதெல்லாம் வந்து எங்ககிட்ட இருக்குது. ஸோ ஒயிட் போட்டால் அழுக்காயிடும். க்ரீம் கலரும் இந்த க்ரீம் பிளாக்கு ஒயிட்டு மட்டும் நல்லா பார்க்க அட்ராக்டிவாக இருந்துச்சு. மீதி எனக்கு அவ்வளோ பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே நாங்கள் trends போயிருந்திருந்தோம். Trends வந்து எப்போவுமே லாஸ்ட் ஆப்ஷனாக தான் வச்சுருப்போம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும். பட் வந்து எல்லாம் வந்து கலர் கம்மியாக இருக்கும். நாங்கள் நிறைய வாட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம்.
இதுதான் நான் சீக்கிரமாக சொன்னேன்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலர் போயிடும், டக்குன்னே கலர் போயிடும். ஸோ அதனால தான் எனக்கு அவ்வளோ பிடிக்காது, ஒரு மாதிரி டிம் ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக வந்து நல்லா கலெக்ஷன் இருக்கும் பார்த்தா அங்கேயும் இல்லை. ஸோ அப்படியே நாங்கள் வந்து பாடி saravannastores போயிட்டோம். ஸோ அங்கே வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் நைட் டைம் போகிறதுனா கொஞ்சம் காலியாகவே இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸு அப்படியே பார்த்துட்டே வந்தோம், நிறைய கலெக்ஷன்ஸு. ஸோ யாரும் நம்மளை டிஸ்டர்பும் பண்ணல, அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ டிஷர்ட் செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு டிஷர்ட் பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு இந்த டிஷர்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்டாக எனக்கு வந்து இந்த பர்பிள் கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பர்பிள் லாவெண்டர் அந்த மாதிரி. ஸோ இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் வந்து இது வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து இல்லை, ரொம்ப டைட்டாக இருந்துச்சுனால நாங்கள் வந்து அப்செட் ஆகிட்டோம். ஸோ ஒரு ஷர்ட்டும் கூட பேண்ட் வந்து பேர் பண்ணுறதுக்கோசம் பேண்ட் வந்து பார்த்துட்ருந்தோம். ஸோ டக்குன்னு வந்து பேண்ட்டும் நாங்கள் வந்து எடுத்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் கிரே கலர் ஷர்ட்டு, ரெண்டு பாக்கெட்லாம் வச்சு. ஸோ இது பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாகவும் நல்லாவும் இருந்துச்சு. ஸோ நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து 1386 ருபீஸு. ஸோ இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி லைட் கிரே கலர் பேண்ட் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸு. ஸோ இது ரெண்டும் வந்து பர்த்டேக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ இது அண்ட் நான் மீஷோலேருந்து நான் வந்து ஷராரா குர்த்தி செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த பிளாக் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறனால இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 445 ருபீஸ் தான். இது வந்து எஸ்லேருந்து XXXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு கலர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ தீபாவளிக்கு என்னென்ன வந்து வாங்கியிருக்கேன்னா கொஞ்சம் ஜுவல்லரி அக்சலரிஸ்லாம், மெஹந்தி வாங்கியிருந்தேன். அப்புறம் நெயில் பாலிஷ் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பொட்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் வளையல், ஸோ வந்து ட்ரெஸ்க்கு பேக் பண்ணி போடுற மாதிரி வளையல். அப்புறம் வந்து இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ trending இல் போயிட்டுருக்கு இந்த மாதிரி வந்து லோட்டஸில் வந்து ஜுவல்லரி செட்டு. ஸோ என்னோடய சாரீக்கு பேர் பண்ணுற மாதிரி இது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். ஸோ இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். ஸோ இவ்வளோ தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பலாம் அதிகமாக வாங்கலை, இவ்வளோ கொஞ்சம் ப்ராடக்டாக தான் மட்டும் வாங்கியிருந்தேன். ஏன்னா பாப்பாவை நான் வீட்டில் விட்டு போனேன்னா ஸோ அதனால் என்னால் நிறையலாம் வாங்கிட்டு இருக்க முடியல. ஸோ இருக்க வீட்லேயும் நிறைய பொருள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுக்கு அதுவே நம்ம யூஸ் பண்ணல, சரி இப்போ எதுக்கு எதுக்கு வாங்கி வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளோ திங்ஸ் மட்டும் தான் நான் வாங்கியிருந்தேன். நெயில் பாலிஷ் ஏன் நான் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வாங்கியிருந்தேன்னா, கொஞ்சம் குவாலிட்டி நெயில் பாலிஷ் வாங்கினா அது வந்து கம்மி நாளுக்கு தான் வந்து ரொம்ப கட்டியாகிடுது. ஒரு 60 ருபீஸு 30 ருபீஸ் தான் வாங்க. ஆனால் இந்த மாதிரி 10 ருபீஸ் வாங்கி பாருங்களேன். இது வந்து நம்ம ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுருவோம். ஸோ இது ரொம்ப நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இதுலேயே நான் நிறையா வந்து red colour, maroon colour, purple, light purple அந்த மாதிரி நான் வந்து வாங்கிட்டேன்.
ஷாப்பிங் கம்ப்ளீட்டட். ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணியிருந்தோம், ஆஃப்லைன் ஷாப்பிங்கும் பண்ணியிருந்தோம். உங்கள் அம்மாவுக்கு எடுக்கலையான்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் பண்டு பிளாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து 4 சாரீ கிட்ட இருக்குது. ஆனால் பட் அது வீட்டுக்கு கட்டுற மாதிரி தான் சாரீஸ். அவங்களுக்கு வந்து நீங்கள் சாரீ எடுத்து கொடுக்கலையான்னு நீங்கள் கேட்பீங்க. அவங்களுக்கு எடுத்து கொடுத்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிடணும். நயன்தாரா மேம் சாரீ இருக்குல்ல, அது ரெண்டுத்தில் வந்து ரெட்டு கொடுக்கலாம் தான் என்னோட பிளான். பட் அவங்க அதே மாதிரி வச்சிருக்கனால வேணான்ட்டாங்க. சரி, கோல்டு வந்து நான் ஆசைப்பட்டு வாங்கினா பரவாயில்ல, நான் அம்மா கொடுத்துருவேன். ஏன்னா வந்து அம்மா கட்டிட்டு கூட நான் வந்து கட்டலாம். ஏன்னா நான் வந்து இப்போ தீபாவளிக்கு நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். சப்போஸ் வந்து அம்மா ஓகேன்னா அந்த சாரீ எடுத்துப்பாங்க. ஆல்ரெடி அம்மாவுக்கு சாரீ எடுத்துட்டு அது வந்து ப்ளவுஸ் தைக்க போயாச்சு. என்ன மாதிரி இல்லை, அம்மா முன்னாடியே ஷாப்பிங் பண்ணிட்டு ப்ளவுஸ் தைக்க முன்னாடியே கொடுத்துருவாங்க. அம்மா வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாங்கன்னா அந்த டைலர் அங்கிள் சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. எந்த கொடுத்தா மட்டும்தான் தீபாவளி கொடுத்தா பொங்கல் கொடுப்பாரு, பொங்கல் கொடுத்தா தீபாவளி கொடுப்பாரு, அந்த மாதிரி. ஸோ அம்மாவுக்கு வந்து சாரீ எடுத்தாச்சு. எல்லாருக்கும் ஷாப்பிங் வந்து முடிச்சாச்சு. அவ்வளோதான், பிளாக் கம்ப்ளீட்டட். நான் எல்லோ கலர் டாப் போடுவா, கிரே கலர் டாப் போடுவான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எது சொல்கிறீங்களோ அந்த டாப் தான் தீபாவளிக்கு போட போகிறேன். ஸோ நீங்கள் ஷாப்பிங் முடிச்சிட்டீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Advance happy Deepavali. Video பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. பாய்.